அத்தியாயம் இருநூற்று அறுபத்தைந்து திரும்புதல். பணி முடிந்ததா? பாகம் மூன்று. கையேர் இன் பார்வையற்ற சாம்பல் கண்களை பார்த்து யிங் சுய்ஃபெங் கோபத்தில் கொந்தளித்து தன் எரியும் கோபத்தை வெளிப்படுத்த தயாரானான். அருகில் இருந்த காவலரை பார்த்து, இந்த பிள்ளைகளை மாநாட்டு அறைக்கு அழைத்துச் செல். இது உத்தரவு. அவர்களுக்கு உணவும் பானமும் கொண்டு வா. ஹாப்சென், கொஞ்சம் பொறு, இன்று எல்லாம் தீர்ந்துவிடும் என்று கூறினார். இதைச் சொல்லிவிட்டு யிங் சுய்ஃபெங் அரசு அலுவலகத்திற்குள் சென்றார். இரு காவலர்களும் ஒருவரையொருவர் புரியாமல் பார்த்து மிகுந்த குழப்பத்தில் ஆழ்ந்தனர். லாங் ஹாப்சென் குழு மாநாட்டு அறைக்கு ஓய்வெடுக்கச் சென்றது. ஆனால் முழு கோவில் கூட்டணி அரசு அலுவலகமும் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. யிங் சுய்ஃபெங் முதலில் தேடிச் சென்றவர் அன்றாட அரசு விவகாரங்களை கவனிக்கும் ஹான் கியான். இதை அவரிடம் சொன்னவுடன் ஹான் கியான் கோபத்தில் தன் மேசையை ஒரு அடியில் உடைத்தார். பேய் வேட்டை படைகள் கோவில் கூட்டணியால் நேரடியாக கட்டுப்படுத்தப்படவில்லை. அவை மிகவும் வளர்ந்த அமைப்பு முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தன. பேய்வேட்டை படைகள் தங்களை தாங்களே பொறுப்பேற்றன. கூட்டணி அவர்களின் அன்றாட விவகாரங்களில் எளிதில் தலையிடக்கூடாது. பனிக்கோபுரமே பேய்வேட்டை படைகளின் விவகாரங்களுக்கு நேரடியாக பொறுப்பாகும். பனிக்கோபுரத்தை பட்டம் பெற்ற பேய்வேட்டை படைகள் மாறி மாறி மேற்பார்வையிடும். ஆனால் அவர்கள் பெயரளவில் மட்டுமே தலைமை தாங்கினர், ஏனெனில் அவர்களுக்கும் தங்கள் பணிகள் இருந்தன. எனவே பேய்வேட்டை படைகளின் உண்மையான பொறுப்பு இன்னும் கோவில் கூட்டணியின் அதிகாரிகளின் கைகளில் இருந்தது. இப்படியான கோபத்திற்கு பிறகு ஹான் கியான் உடனடியாக அரசு அலுவலகத்தில் உள்ள மற்ற நான்கு கோவில்களையும் ஆறு மண்டப தலைவர்களையும் ஒரு சந்திப்புக்கு அழைத்தார். என்ன? இது எப்படி நடந்தது? பாட்டி சான்ஷி மேசையை தட்டி எழுந்து கண்ணீர் விடுவதற்கு நெருக்கமாக இருந்தாள். மந்திர கோவிலின் துணை மண்டப தலைவர் லின் சென் முகத்தில் கோபமும் கண்களில் அச்சுறுத்தும் பார்வையும் தோன்றின. ஆறு மண்டப தலைவர்களும் கோபத்தில் கொந்தளித்தனர். இது மிகப்பெரிய தவறு. முக்கியமாக இதில் ஈடுபட்ட பேய் வேட்டை படை அவர்களுடன் நெருக்கமாக தொடர்புடையது. தனிப்பட்ட விவாதத்தின் போது லாங் ஹாப்செனின் பேய் வேட்டை படை பேய்வேட்டை படைகளின் வரலாற்றில் மிக முக்கியமான புதிய படையாக இருப்பது தெளிவாகியது. போர்க்கோவிலின் துணை மண்டப தலைவர் ரென் வோகுவாங் பயங்கரமான பார்வையுடன், இது என்ன கூத்து? இந்த விவகாரம் பரவினால் பேய்வேட்டை படைகள் எப்படி தொடர்ந்து இயங்கும்? குறிப்பாக நம்மை போன்ற போன்ற முதியவர்களால் தொட முடியாத உயர் பதவி பேய்வேட்டை படைகளுக்கு இது பெரிய பிரச்சினையாகும். இந்த விவகாரம் சரியாக தீர்க்கப்படாவிட்டால் பெரும் சிக்கல் வரும் என்றார். புரோகிதர் கோவிலின் துணைத் தலைவர் ருவோஷுய், ஆனாலும் இந்த பிள்ளைகளுக்காக குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும். இந்த விவகாரத்தை நாம் கவனமாக கையாள வேண்டும் என்று தலையசைத்தார். ஹான் கியான் அமைதியாக, ஹாப்சன் என் சிறு மாணவனாக இருந்தாலும் இந்த விவகாரத்தில் நான் பக்கச்சார்பு தவிர்க்க வேண்டும். ஆனால் லாங் ஹாப்சன் எங்கள் நைட் கோவிலின் எதிர்கால நம்பிக்கை. எல்லோரும் ஒப்புக்கொண்டால் நாம் அனைவரும் பனி கோபுரத்திற்கு ஒன்றாகச் செல்ல வேண்டும் என்றார்.
பாட்டி சான்ஷி அதிருப்தியுடன், பக்கச்சார்பு தவிர்க்கவா? என்ன முட்டாள்தனம்! சென் இங்கர் என் பேத்தி, நான் இதை தவிர்க்கப் போவதில்லை. எப்படியும் நீதி கேட்பேன். பனி கோபுரம் பெரிய மறுசீரமைப்புக்கு தயாராக இருக்கட்டும், பொறுப்பானவர் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இது கடமையில் தவறியது மட்டுமல்ல, கொலை என்று கூறினார். குறுகிய விவாதத்திற்கு பிறகு ஆறு துணை மண்டப தலைவர்களும் இந்த விவகாரத்திற்கு எப்படி பதிலளிப்பது என உடன்பாடு செய்தனர். இதன் விளைவாக கோபமடைந்த குழு பனி கோபுரத்திற்கு சென்றது. லாங் ஹாப்சன் குழு இன்னும் என்ன நடந்தது என்று தெரியாமல் இருந்தது. அவர்கள் கூட்டணியின் அரசு அலுவலகத்திற்கு வந்தபோது மதிய நேரம், ஆனால் மாலை வரை சிறிய மாநாட்டு அறையில் காத்திருந்தனர். இரவு நேரத்தில் ஆறு துணை மண்டப தலைவர்கள் அவர்கள் முன் தோன்றினர். ஆறு துணை மண்டப தலைவர்களை பார்த்தவுடன் லாங் ஹாப்சன் குழு உடனடியாக எழுந்து நின்றது. ஹான் கியான் கையை அசைத்து, சரி, உட்காருங்கள். இந்த முறை நடந்ததற்கு கூட்டணி உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். முழு கூட்டணியின் பெயரில் இந்த மன்னிப்பை தெரிவிக்க விரும்புகிறோம் என்றார். இதைச் சொல்லிவிட்டு ஆறு துணை மண்டப தலைவர்களும் பதிமூன்று இளைஞர்கள் நோக்கி ஒரே நேரத்தில் வணங்கினர். லாங் ஹாப்சன் குழு உடனடியாக அதிர்ச்சியடைந்து விரைவாக தங்கள் வணக்கத்தை திருப்பி அளித்தனர். அவர்களின் கோபம் இப்போது பெருமளவு குறைந்திருந்தது. ஆறு துணை மண்டப தலைவர்களின் செயல் இந்த விவகாரத்தில் கூட்டணியின் அணுகுமுறையை பற்றி பலவற்றை வெளிப்படுத்தவில்லையா? அவர்களின் மிக மரியாதைக்குரிய மூத்தவர்கள் இப்படியான நிலைப்பாட்டை எடுத்தபின் அவர்கள் இன்னும் என்ன சொல்ல முடியும்? ஹான் கியான் மீண்டும் எழுந்து ஆழமான குரலில், இந்த விவகாரம் முழுமையாக விசாரிக்கப்பட்டது. குற்றம் பணி கோபுரத்தின் ஊழியர்களின் அலட்சியத்தில் உள்ளது. அவர்கள் பணியை வெளியிடுவதற்கு முன் சரிபார்க்கவில்லை. மேலும் பணியின் பெயரிடலில் தவறு கண்டறியப்பட்ட பிறகும் மேலதிகாரிகளுக்கு அறிவிக்கவில்லை. உங்கள் திறனை மீறிய ஒரு பணியை எடுக்க அனுமதித்து உங்களை பெரும் ஆபத்தில் ஆழ்த்தினர். கூட்டணி உங்களிடம் மனப்பூர்வமான மன்னிப்பை தெரிவிக்கிறது. இனி இதுபோன்ற நிலைமை மீண்டும் நிகழாது என்று உறுதியளிக்கிறது. தொடர்புடைய குற்றவாளிகள் காவலில் உள்ளனர். குறைந்தது பத்து ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவிப்பார்கள். நேரடியாக பொறுப்பானவர் தூக்கிலிடப்படுவார் என்றார். இந்த தண்டனையின் கடுமை லாங் ஹாப்சன் குழுவின் எதிர்பார்ப்புகளை வெகுவாக மீறியது. இந்த தண்டனை இந்த ராஜ குழு உறுப்பினர்களின் முன்னோடிகளுக்கு மட்டுமே தொடர்புடையதாக இருக்க முடியாது. லாங் ஹாப்சன் குழுவிற்கு பேய் வேட்டை படைகள் எவ்வாறு இயங்குகின்றன என்பது பற்றி முழுமையான புரிதல் இல்லை. அவர்கள் வெறும் பொது தர பேய் வேட்டை படையாக இருந்தனர், அதிக செல்வாக்கு இல்லாதவர்கள். ஆனால் எளிமையாகச் சொன்னால், அரசர் தர பேய் வேட்டை படைகளின் வேட்டையாளர்கள் கோவில் கூட்டணியைச் சேர்ந்த எந்தவொரு துணை மண்டப தலைவரையும் விட உயர்ந்த பதவியில் இருந்தனர். ஒரு பேரரசர் தர பேய் வேட்டை படை கலைக்கப்பட்டால் அவர்கள் குறைந்தபட்சம் துணை மண்டப தலைவர் பதவியை பெறுவார்கள். தலைவர் உடனடியாக மண்டப தலைவராகவும் ஆகலாம். இந்த விவகாரம் பரவினால் உயர்தர பேய் வேட்டை படைகள் இதை அறிந்தால் அவர்கள் தயக்கமின்றி லாங் ஹாப்சன் குழுவின் பக்கம் நிற்பார்கள்.
அப்போது கூட்டணி மேலும் குழப்பத்தில் ஆழும். பேய் வேட்டையாளர்கள் எல்லாம் கூட்டணியின் நலனுக்காக தங்கள் உயிரை பணயம் வைக்கும் வீரர்கள். இதுவே மற்ற ஐந்து துணை மண்டப தலைவர்களும் ஹான் கியானின் தண்டனை குறித்த முடிவுடன் உடனடியாக ஒப்புக்கொண்டதற்கு காரணம். இதற்கு காரணம், அவர்கள் தங்கள் வீரமிக்க வீரர்களை ஏமாற்ற முடியாது. லாங் ஹாப்சன் பதிவு ரத்தினத்தை எடுத்து ஹான் கியானிடம் புன்னகையுடன் கொடுத்தான். குருநாதர், இவை எங்கள் பணியின் முடிவுகள், தயவு செய்து பாருங்கள். இந்த பணியை முடித்தோமா என்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நாங்கள் முழு முயற்சி செய்தோம். கூட்டணி நீதியை நிலைநாட்டியதற்கு நன்றி என்றான். ஹான் கியான் ரத்தினத்தை எடுத்து பெருமூச்சுடன், பிள்ளைகளே, இந்த முறை உங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. நீங்கள் உயிருடன் திரும்பி வந்தது அதிர்ஷ்டம், இல்லையெனில் பனி கோபுரத்தின் அந்த கயவர்கள் நூறு முறை மரண தண்டனை பெற்றிருப்பார்கள். இந்த விவகாரம் உங்கள் மனதில் நிழலை விடாது என்று நம்புகிறேன். நிம்மதியாக இருங்கள், உங்களுக்கு தகுதியான வெகுமதி முழுமையாக கிடைக்கும். பதிவை சரிபார்த்த பிறகு உங்களுக்கு விரைவில் துல்லியமான பதில் அளிப்போம். இந்த பணியில் நீங்கள் மிகவும் களைத்திருப்பீர்கள், இப்போது திரும்பி ஓய்வு எடுங்கள் என்றார். ஆம் குருநாதர் என்றான். இரு பேய் வேட்டை படைகளும் திருப்தியுடன் வெளியேறின. மாநாட்டு அறையை விட்டு வெளியேறும் முன் ஹான் கியான் இந்த விவகாரம் பரவாமல் இருக்க வேண்டும் என்று எச்சரித்தார். லாங் ஹாப்சன் இரு பேய் வேட்டை படைகளின் சார்பாக உடனடியாக ஒப்புக்கொண்டான். கூட்டணி இந்த விவகாரத்தை விரைவாக கையாண்டது, ஏனெனில் அவர்கள் தங்கள் அன்றாட செயல்பாடுகள் பாதிக்கப்படுவதையோ பேய்வேட்டை படைகளுக்கும் தங்களுக்கும் இடையே நம்பிக்கையில் நெருக்கடி ஏற்படுவதையோ விரும்பவில்லை. அரசு அலுவலகத்தை விட்டு வெளியேறிய பதிமூன்று பேரும் ஒரே நேரத்தில் நின்றனர். லூக்ஸி பெருமூச்சுடன், நாம் இவ்வளவு எளிதாக வெற்றி பெறுவோம் என்று நிஜமாகவே எதிர்பார்க்கவில்லை என்றான். லாங் ஹாப்சன் பதிலளித்தான், சரியானது சரி, தவறானது தவறு. இது நம் வெற்றி இல்லை, கூட்டணியின் சரியான முடிவு. வாருங்கள், நன்றாக ஓய்வு எடுப்போம். இந்த பணிக்கு நமது பங்களிப்பு புள்ளிகளின் வெகுமதி குறைந்தது இருபதாயிரம் புள்ளிகளுக்கு குறையாது. அவற்றை பெற்ற பிறகு உங்கள் பங்கை உங்களுக்கு அளிப்பேன் என்றான். லூக்ஸி லாங் ஹாப்சனை ஆழமாக பார்த்தான், ஆனால் இந்த முறை எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, மெல்ல தலையசைத்தான். இந்த பணியில் லாங் ஹாப்சனுடன் நெருக்கமாக பழகிய பிறகு அவனது குணத்தை நன்கு புரிந்து கொண்டான். லாங் ஹாப்சன் மிகவும் நேர்மையானவன் என்று அவனுக்கு தெரிந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு மாளிகைக்கு திரும்பிய அனைவரும் தங்கள் அறைகளுக்கு சென்றனர். பேய்வேட்டை படைகளின் வரலாற்றில் முதல் பணி இவ்வளவு சிரமத்துடன் முடிக்கப்பட்டது இதுவே முதல் முறை. உண்மையில் முழு பணியிலும் அவர்கள் ஏழாவது படியில் உள்ள எதிரிகளை எதிர்கொண்டனர். ஆனால் அவர்களில் யாரும் ஆறாவது படியில் கூட இல்லை. அவர்கள் உயிருடன் திரும்பியது ஒரு அதிசயம் என்றே சொல்லலாம். மாளிகையின் பால்கனியில் நின்று லாங் ஹாப்சன் கையெழை தன் மார்பில் சாய்ந்து ஓய்வெடுக்க வைத்தான். அருகிலுள்ள தாவரங்களால் வந்த புத்துணர்ச்சியான காற்றை உணர்ந்து அவன் இறுதியாக மன அமைதியை அடைந்தான்.
அவர்கள் இறுதியாக திரும்பி வந்துவிட்டனர், ஆனால் கையெழுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் தேவைப்பட்டது முழுமையாக குணமடைய. அவள் கையை இறுக்கமாக பிடித்து, மெதுவாக அவள் உள்ளங்கையில், நாம் உயிருடன் திரும்பியது மிகவும் அற்புதம் என்று எழுதினான். அடுத்த நாள் காலை, கூட்டணியின் அரசு அலுவலகம் ஒரு செய்தியை அனுப்பியது. ஹான் கியான் லாங் ஹாப்சனை தன் அலுவலகத்தில் வரவேற்றார். ஹாப்சென், உட்கார் என்று ஹான் கியான் அலுவலகத்திற்குள் நுழைந்து மரியாதையுடன் வணக்கம் செலுத்திய தன் கொள்ளு பேரனை பார்த்து களைப்பான புன்னகையுடன் கூறினார். நேற்றைய விவகாரங்கள் காரணமாக அவர் நேற்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. குருநாதர், ஆசிரியர் நலமா? என்று லாங் ஹாப்சென் ஹான் கியானின் புதிய மேசை முன் உள்ள நாற்காலியில் உட்கார்ந்து கேட்டான். ஹான் கியான் பதிலளித்தார், அவர் மிகவும் நலமாக உள்ளார். அவரது பயிற்சி வேகம் மிக விரைவாக உள்ளது. நான் அவரை நைட் கோவிலுக்கு அனுப்பிவிட்டேன் என்றார். கொஞ்சம் நிறுத்தி ஹான் கியான் தீவிரமாக, ஹாப்சென், நீ கொண்டு வந்த பதிவிலிருந்து எனக்கு சில கேள்விகள் உள்ளன. அந்த கோபுரம் பற்றிய விவரங்களைச் சொல். அவை கூட்டணிக்கு மிகவும் முக்கியம் என்றார். லாங் ஹாப்சன் அதிர்ச்சியடைந்தான். ஹான் கியான் ஏன் தன்னை தேடினார் என்று அவன் முன்பே யூகித்திருந்தான். ஆனால் தன் குருநாதரிடம் போய் சொல்ல வேண்டியதை எண்ணி மிகவும் மோசமாக உணர்ந்தான். இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. நான் சுயநினைவுக்கு வந்தபோது அந்த கோபுரம் ஏற்கனவே மறைந்துவிட்டது. அந்த சீரும் ஒலிகளை மீண்டும் கேட்க முடியவில்லை. குருநாதர், அது என்ன? என்றான். ஹான் கியான் புருவங்களை சுருக்கி தன் மேசை முன் மேலும் பின்னும் நடந்தார். இப்போது அதை உறுதி செய்ய நல்ல வழி இல்லை. ஆனால் உங்கள் பதிவுகளில் தோன்றிய நிழல்களை பார்க்கும்போது இது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய நெக்ரோமான்சர்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். நீங்கள் பார்த்தவை நெக்ரோமான்சர்களின் எச்சங்கள் என்றால் பேய்களை அவற்றை பெற அனுமதிக்க முடியாது என்றார். லாங் ஹாப்சன் எழுந்து ஆர்வமாக, குருநாதர், நான் ஏதாவது செய்ய வேண்டுமா? என்று கேட்டான். ஹான் கியான் தலையை ஆட்டி, இந்த விவகாரத்தை இங்கே முடித்து விடுவோம். நீங்கள் திரும்பிய பிறகு உங்கள் குழுவிடம் இந்த பணி பற்றி எதையும் வெளியிட வேண்டாம் என்று சொல்லுங்கள், தேவையற்ற பிரச்சினைகளை தவிர்க்க என்றார். ஆம் என்று லாங் ஹாப்சன் சற்று தயங்கியவாறு, பிறகு குருநாதர், நாங்கள் இந்த பணியை முடித்ததாக கருதப்படலாமா? என்று கேட்டான். ஹான் கியான் அவனை பார்த்து திடீரென புன்னகைத்தார். இப்போது நீயாவது ஒரு தலைவனைப் போல தோன்றுகிறாய். நிம்மதியாக இரு. நாளை பனி கோபுரத்தினர் உன்னை தேடி வரும்போது உன் வாயை மூடி வை. இந்த வெகுமதி உன் சிரமங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்றார். நன்றி குருநாதர். இதை கேட்டவுடன் லாங் ஹாப்சென் மிகவும் நிம்மதியாக உணர்ந்தான். ஹான் கியான் உறுதியளித்தபடி இந்த முறையின் வெகுமதி இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமல்ல, அதைவிட அதிகமாக இருக்கும். அவன் மதிப்பிட்டபடி குறைந்தது ஐம்பதாயிரம் புள்ளிகள் இருக்கும். அடுத்த நாள் பனி கோபுரத்தினர் உண்மையாகவே வந்தனர். ஆனால் அவர்கள் சொன்னது லாங் ஹாப்சென் எதிர்பார்த்ததற்கு முற்றிலும் வேறுபட்டது.
ஏனெனில் அவர்கள் பணி முடிந்துவிட்டதாகவும் அது அரசர் தரத்திற்கு உயர்த்தப்பட்ட பிறகு வெகுமதியை பெற்றதாகவும் செய்தி கொண்டு வந்தனர். இந்த செய்தியை கேட்டு இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை படையின் அனைவரும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். நாம் பணக்காரர்களாகிவிட்டோம் என்று லின்சின் இன் பேய்க்குரல் முழு மாளிகையிலும் ஒலித்தது.